மதிவாணன் கேட்டுட்டு இருக்காரு, அன்பில் பெரியசாமி கேட்டுட்டு இருக்காரு. அப்பாற்பட்ட விஷயம் அது. அந்த செய்தி அப்புறம் தான் நம்ம வெளியிடணும். சரி, ரைட்டு. ஆனா KN நேருவை வீழ்த்துவேன், KN நேரு துறையில இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது அல்லது நல்லது இருக்கு. KN நேரு வந்து அரசியல்ல தோற்கப்படாதவர் இல்லை. மரியம் பிச்சைக்கிட்ட தோத்திருக்கார், லால்குடியில தோத்திருக்கார். அந்த வகையில திருச்சி மேற்கு தொகுதியில கே செய்வதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிழலாக இருக்கிறீர்களோ என்ற ஒரு ஐயப்பாடு. இங்கிட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலாலும் சரி அதிமுக வேண்டி கடுமையா உழைப்பார், உழைத்துக் கொண்டே இருப்பார். மாற்றுக்கிறதுல அவர் நம்ம குறைச்சி மதிப்பிடல, நல்ல மனுஷன். ஆனா மாநகர மாவட்ட செயலாளர் வார்டு வாரியாக மாநகரத்துக்குள்ள நல்ல தண்ணியில சாக்கடை தண்ணி கலக்குதா இல்லையா, மக்களுக்கு நோய் வருதா இல்லையா, கொசு கடிக்குதா இல்லையா, பிளச்சிங் பவுடர்ல வந்து பிறந்த நாளுக்கு பெரிய அளவுக்கு கட் அவுட் வச்சு பெரிய அளவுக்கு பண்ணிட்டார். கே என் நேசன் அவர்கள் ஆகப்பெரும் அரசியல்வாதியாக, சிறந்த அரசியல்வாதியாக வரட்டும், மாற்றுக்கிறதே கிடையாது. ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருச்சி அரசியலை பத்தி பல வகையில் நம்ம செய்தி வெளியிட்டிருக்கோம். போன தடவை நம்ம ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். முன்னாள் ஆவின்பால் தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் திருச்சி கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம வெளியிட்டிருந்தோம். திமுகவில் மதிவாணன் கேட்டுட்டு இருக்காரு, அன்பில் பெரியசாமி கேட்டுட்டு இருக்காரு. அப்பாற்பட்ட விஷயம் அது. அந்த செய்தி அப்புறம் தான் நம்ம வெளியிட்டணும். ஆனால் திருச்சி மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய AIADMK சீனிவாசன் அவர்கள் நான் சீட்டுக்கு ஆசைப்படலை, எம்எல்ஏவுக்கு ஆசைப்படலை அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றார். சரி, ரைட்டு. ஆனா KN நேருவை வீழ்த்துவேன், KN நேரு துறையில இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது அல்லது நல்லது செய்கிறார் அப்படின்னு ஒண்ணு பாராட்டணும், இல்லைன்னா வந்து குறைகளை சொல்லணும். எதையுமே சொல்லாமல் இருந்தால் நீங்கள் என்ன அரசியல்வாதி அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். இல்லைங்க, நான் திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினரை நான் எதிர்த்து பேசினேன். திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினரை எதிர்த்து பேசுறதுக்கு வேற ஆள் இருக்காங்க. நீங்க வந்து அவருடைய செயல்பாடை, திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி அவர்களுடைய செயல்பாடை நம்ம எந்த வகையிலும் குறைச்சு மதிப்பிட முடியாது. திருச்சி மாவட்டத்திலேயே அமைச்சர்களை விடங்க, அமைச்சர்கள் அவங்களுக்கு அதிகாரம் படைத்த நிலையில இருக்காங்க. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள்லேயே ச சவுந்தரபாண்டியன் முதற்கொண்டு திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி முதற்கொண்டு இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறாங்க. தான் அவங்கள குறைச்சி மதிப்பிடவே முடியாது. ஆனால் பழனியாண்டி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அவருடைய பணிகளை நம்ம முகநூல்ல இருந்து எல்லா வகையிலையும் நம்ம பார்க்குறோம், பல கட்ட செய்திகளை பார்க்குறோம், அவருடைய திட்டங்களை பார்க்குறோம், எந்தெந்த திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தாருன்னு பார்க்குறோம். அந்த திட்டங்கள் என் கைக்கு வருகிற பொழுது அதை பற்றி நான் பேசுவேன். அவருடைய செயல்பாடை குறைச்சி மதிப்பிடவே முடியாது. ஆனால் அவரை பற்றி இவர் பேசி இவர் பெரிய ஆள் ஆகலாம்னு சொல்லி சீனிவாசன் அவர்கள் நினைப்பது என்பது அது அவருடைய கூற்றுப்படி அது அவருக்கு வேணா ஏற்புடையதா இருக்கலாம். ஆனால் ஆக பெரும் மக்கள் செல்வாக்கு உள்ள திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களை அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது முடிஞ்சு போன கதையாவே இருக்கட்டும் விடுங்க. ஆனால் திருச்சி மாவட்டத்திலேயே மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல க திருவரங்கம் தொகுதியில அண்ணன் பழனியாண்டி அவர்கள் போட்டியிடுகிற பொழுது நிச்சயமா வெற்றி பெறுவார், மாற்று கருத்தே இல்லை. நானே வந்து பல இடங்கள்ல சொல்லிட்டு இருக்கேன், அவர் வந்து சிறப்பான செயல்பாடு, அணுகுமுறை நல்லா இருக்கு, வீட்டுக்கு எல்லாத்தையும் வர்றவங்கள்ட்ட அவங்களுடைய குறைகளை கேட்டு அந்தந்த அதிகாரிகள்கிட்ட பேசி குறைகளை தீர்த்து வைக்கிறார். ஏன்னா அதிமுகவை சார்ந்த யாராவது ஒருத்தரை விட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே குறைகளை கேட்டறிந்து மக்கள் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தனை செய்கிறார், நிறைவேற்றுகிறார். ஆனால் மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன் அவர்கள், மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய தாங்கள், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. KN Nehru வந்து அரசியல்ல தோற்கப்படாதவர் இல்லை. மரியம்பிச்சிக்கிற தோத்திருக்கார், லால்குடியில தோத்திருக்கார். அந்த வகையில திருச்சி மேற்கு தொகுதியில KN நேருவை வீழ்த்துவேன் என்று திருச்சி அதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் பேசுவாரா? பேசணும். ஏன் பேசக்கூடாது? தமிழ்குடி சாதியை சார்ந்த தாங்கள் ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர்களை வீழ்த்த முடியாது என்கிற தோரணையில ஏன் இருக்கீங்க? கே நேருவை எதிர்த்து நான் போட்டியிடுவேன் என்கிற ஒரு வார்த்தை சீனிவாசன் அவர்களுக்கு வாயிலிருந்து இதுவரையிலும் வரல. இன்னும் சொல்ல போனா மாநகர மாவட்ட செயலாளராக இருந்த மனோகரன் அவர்கள், யாரு மனோகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டியிட்டு தோல்வி அடைந்தாலும் கூட அவர் போட்டியிட்டார் போட்டியிட்டார் அல்லவா? அதுபோல திருச்சி மேற்கு தொகுதியில் உங்களுக்கு தில்லும் திராணியும் தெம்பும் இருந்தால் KN நேருவை வீழ்த்துவேன் என்று ஒரு அதிகாரம் படைத்த பதவியில் இருக்கக்கூடியவரை பார்த்து நீங்கள் சொன்னால் அதிகாரம் படைத்த பதவியில நீங்கள் இருக்கிறீர்கள், மாநகர மாவட்ட செயலாளர் இருக்கிறீர்கள் என்று மாரட்டி சொல்வார்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். ஆனால் நீங்கள் செய்வதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிழலாக இருக்கிறீர்களோ என்ற ஒரு ஐயப்பாடு இன்றளவும் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பரஞ்சோதி கே என் நேருவை பற்றி பேச மாட்டார், சிவபதி பேச மாட்டார். ஐயா ரத்தனவேல் அவர்கள் வந்து திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எம்பியிலிருந்து எல்லா பதவிகளும் அடைந்து விட்டார். அவருக்கு இனிமேல் சீட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலாலும் சரி அதிமுக வேண்டி கடுமையாக உழைப்பார், உழைத்துக் கொண்டே இருப்பார். மாற்றுக்கிறதுல அவர் நம்ம குறைச்சி மதிப்பிடல, நல்ல மனுஷன். ஆனா மாநகர மாவட்ட செயலாளராக இளம் துடிப்போடு இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன் அவர்கள் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை அப்படிங்கிறத தாண்டி மாநகர மாவட்டத்துக்குள்ள அமமுக மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய செந்தில்நாதன், புறநகர் தெற்கு மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் வார்டு வாரியாக மாநகரத்துக்குள்ள நல்ல தண்ணியில சாக்கடை தண்ணி கலக்குதா இல்லையா, மக்களுக்கு நோய் வருதா இல்லையா, கொசு கடிக்குதா இல்லையா, பிளிச்சிங் பவுடர்ல இருந்து பினாயில இருந்து எல்லா மக்களுக்கு பிளிச்சிங் பவுடர்ல இருந்து எல்லாமே அங்க அந்த வார்டு பகுதியில் தெளிக்கிறாங்களா இல்லையா, அதை ஆய்வு பண்ணி மக்களை சென்று சந்திக்கிறார் அல்லவா? அதுபோல சீனிவாசன் என்றைக்காவது மக்களை சென்று சந்தித்திருக்கிறாரா? அவருடைய பிறந்த நாளுக்கு எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளை கூட அந்த அளவுக்கு கொண்டாடல.
நம்ம ஆயிரம் விமர்சனம் வைக்கிறோம், ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்று அதிமுகவினரால் சொல்லப்படுகிறார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளுக்கு கூட அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கட் அவுட் வைக்காம இவருடைய பிறந்த நாளுக்கு பெரிய அளவுக்கு கட் அவுட் வச்சு பெரிய அளவுக்கு பண்ணிட்டார். கே நேருவை விட நான் பிறந்த நாளை பெரிய அளவுக்கு கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டாரு. யாரு? மாநகர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன் அவர்கள். சரி, நீங்க அதெல்லாம் நீங்க விடுங்க, அதெல்லாம் நீங்க வந்து அரசியல்ல சகஜமான ஒண்ணு. ஒருவேளை அமமுகவிலேயே சீனிவாசன் அவர்கள் இருந்திருந்தா கூட இன்றைக்கு செந்தில்நாதன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அதிமுக திமுக இரண்டு கட்சியும் ஒரு சுழட்டு சுழட்டி இருப்பாரோ அப்படிங்கிறது மாதிரி தான் தோணுது. அதிமுகக்குள்ள போய் பெரிய அளவுக்கு பண இழப்பு ஏற்பட்டு போச்சு அப்படிங்கிறாங்க அவருடைய தரப்பு. அவரும் சரி சொல்றாரு, பண இழப்பு ஏற்பட்டு போச்சு, பத்து பைசா நான் சம்பாதிக்கலாங்க அந்த அதிமுகல. எப்படி எதிர்கட்சியா இருக்கும்போது எப்படி சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, திமுக மாவட்ட செயலருக்கு எல்லாத்துக்கும் வாரி வாரி வழங்கினார். அது போலதான் திமுகவும் செய்யும். ஏன் செய்யாதுங்கிறீங்க? அப்ப இவர் பத்து பைசா சம்பாதிக்கலாங்கிறார். சரி ரைட்டு, நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். அதிமுக மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன் அவர்கள் ஆகப்பெரும் அரசியல்வாதியாக, சிறந்த அரசியல்வாதியாக வரட்டும், மாற்றுக்கிறதே கிடையாது. என் சோத்துல அவர் கையை வச்சாரா, அவரும் சோத்துல நான் கையை வச்சானா, எனக்கு அவருக்கு என்ன வாய்க்கா வாயிறாரா, வாய்க்கா தர வாய்க்கா வரப்பு தகராறா, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆம், ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர் எப்படி பரஞ்சோதி வந்து கதிரவனை எதிர்த்து இன்றளவும் பெரிய அறிக்கை விட கிட்னி பிரச்சனை வந்துச்சு, மருத்துவமனை பிரச்சனை வந்துச்சு, அதை பத்தி எதுவும் ஒரு அறிக்கை விடல, பேசல. அது போலதான் மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அதிமுக சேர்ந்த சீனிவாசன் அவர்கள் கே நேரு என்று பெயர் சொல்லி ஒரு அறிக்கை கூட இதுவரையிலும் பெரிய அளவுக்கு வரல. பொத்தாம் பொதுவா திமுக ஆட்சி, வெடிய ஆட்சி அப்படி இப்படின்னு ஏதாவது பேசலாம், அதை நான் கூட தான் பேசிட்டு போயிருவேன். அது ஒரு இதா. அதிமுக மாநகர மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கே என் நேருவை எதிர்த்து போட்டியிடுவேன், வீழ்த்துவேன் கூட சொல்ல வேண்டாம். அது உங்களால முடியும் முடியாதுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். முடியாது என்பது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். திருச்சியில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களா இருக்கட்டும், கே நேரு அவர்களா இருக்கட்டும், சிறந்த முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற பழனியாண்டி திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி அவர்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தெரியும் என்ன, சிறந்த செயல்பாடு ஒன்றே ஒருவரை உறுதியாக வெற்றி பெற வைக்கும், அதுவே நிலைநிறுத்தும் என்று. அப்படி சீனிவாசன் அதிமுக மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சீனிவாசன் உறுதியாக நிலையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் மேற்கு தொகுதியில போட்டிடுவேன். நேரு போட்டிடுறாரோ இல்லையாங்க, நான் மேற்கு தொகுதியில போட்டிடுவேங்க. அப்படி துணிச்சலா சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லார் மத்தியிலும் இருக்கு. நிச்சயமா கிழக்கு தொகுதியில சீனிவாசன் போட்டியிட்டால் கடுமையாக மனோகரன் ஒத்துழைப்பு தரமாட்டாரு. இன்னும் சொல்ல போனா ரத்தினவேலு ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கும் இல்லைங்கிற அப்பாற்பட்ட விஷயம். இன்னும் சொல்ல போனா கார்த்திகேயன் தரப்பு, இன்னும் பகுதி செயலாளர்கள் நிறைய பேர் சீனிவாசனுக்கு எதிராக தான் இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பகுதி செயலாளர்கள் கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சீனிவாசனுக்கு எதிராக இருக்காங்க. என்கிட்ட பேட்டியே கொடுக்குறேங்கிறாங்க. கிழக்கு தொகுதியில சீனிவாசனுக்கு சீட்டு கொடுக்க கூடாதுங்க, மேற்கு தொகுதியில போட்டியிடட்டுங்க. மேற்கு தொகுதியில போட்டியிட்டால், கே நேருவை எதிர்த்து போட்டியிட்டால் நாங்கள் உறுதுணையாக இருந்து சீனிவாசன் அவர்கள் வெற்றிக்கு உறுதுணையாக உழைப்போம் என்று அதிமுகவை சார்ந்தவர்கள் பேட்டி கொடுக்க தயாரா இருக்காங்க. இப்போதைக்கு அந்த பேட்டி வேண்டாம், நம்ம நேரம் வரும்போது பேட்டியை வெளியிடுவோம். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர்கள் திருச்சிக்கு வருகை தரவிருக்கிறார். அதனால சலசலப்பான விஷயங்களை நம்ம வெளியிட வேண்டாம். ஏன்னா அதிமுக என்ற ஒரு கட்சி அழியக்கூடாது. அதிமுக என்ற கட்சிக்கு அதில் பாதாளத்திற்கு செல்லக்கூடிய வீழ்ச்சி இருக்கான கிடையாது. நிச்சயமா அது ஒரு பேனிக்ஸ் பறவை போல நிச்சயமாக மலரும். அது மலர வேண்டிய கட்சி, மாநில சுயாட்சி கட்சி, திராவிட சித்தாந்தங்களை கொண்ட கட்சி, சைவ சித்தாந்தங்களையும் வைணவ சித்தாந்தங்களையும் மத நல்லிணக்கத்தோடும் பகுத்தறிவு சிந்தனைகளோடும் திராவிட சித்தாந்தங்களோடும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்திலும் சரி வீரியமாக செயல்பட்ட கட்சி. அந்த கட்சியில ஒரு மாவட்ட செயலர் எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதான் சொல்றோம். நம்ம பத்தி மற்றபடி இவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு, செவரு சொன்னாரு, எனக்குன்னு சுய அறிவு உண்டு, எனக்குன்னு விவசாயம் உண்டு, எனக்குன்னு சில குறிக்கோள்கள் உண்டு. அதை வச்சுதான் நம்ம செய்தி போடுறோமே தவிர யாரும் சொல்லி செய்தி போடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் திருச்சி கிழக்கு தொகுதியில சீனிவாசன் சீட்டு கிடைக்கும் பட்சத்துல பகுதி செயலாளர்கள் எதிர்பார்ப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க கிழக்கிலே வந்து நிக்கிறாரு, நிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அவர் சொல்றாரு எனக்கு சீட்டுக்கெல்லாம் ஆசைப்படலாங்கிறாரு. இவங்க சொல்றாங்க, ஆனா இவங்கள்ட்ட யாரும் எல்லாம் சேர்ந்து வேற யாரும் சொல்லி சொல்றாங்களா என்னங்கிறது தெரியல, அதை ஆய்வு பண்ணா தெரியும். ஆனா கார்த்திகேயன் போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. ஆனா அதுல மதிவாணன் போட்டிடுறாரா, பெரியசாமி போட்டிடுறாரா? பெரியசாமி போட்டிட்டா கார்த்திகேயனுக்கு எப்படி இருக்கும், மதிவாணன் போட்டிட்டா எப்படி இருக்கும்? இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். ஆனா பகுதி செயலாளர் அதிமுக சேர்ந்த பகுதி செயலாளர் என்ன சொல்றாங்கன்னா, கே நேருவை வீழ்த்துவேன் அப்படின்னு அவர் சொல்றாரோ இல்லையோ, திருச்சி மேற்கு தொகுதியிலே போட்டியிடுவேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர்கள் ஆதரவோடு நான் திருச்சி மேற்கு மேற்கு தொகுதியிலே போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்க சொல்லுங்க, நாலு பேர்கிட்ட சொல்ல சொல்லுங்க, அதுவே கூட செய்தியா பரவும் அப்படிங்கிற மாதிரி திருச்சி மாநகர மாவட்ட அரசியலை பத்தி சொல்றாங்க. அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு இப்பயும் நான் சொல்றேன், நான் வந்து டிடிவி தினகரன் வந்து திகார் ஜெயிலில் இருக்கும்போது மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் என்ற ஒரு பேரவையை தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமாக தொடங்கி ஒரு ஐம்பதாயிரம் பேரை ஐம்பதாயிரம் பேரை வந்து நிர்வாகம் பண்ணுவேன் நான். நிர்வாகம்னா என்னன்னு எனக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, திருச்சி மாநகர மாவட்டத்தில் என்னால ஒரு பகுதி செயலாளராக கூட போடுங்க, KN NEHRU அவர்களை எதிர்த்து போட்டியிடுவேன்னு நான் வந்து பேசுவேன். நீங்க மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கீங்க, கே நேருவை எதிர்த்து போட்டியிடுவேன் அப்படிங்கிறத தாண்டி திருச்சி மேற்கு தொகுதியில போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லுங்க. KN NEHRU வந்து துறையூர் போறாரோ லால்குடி போறாரோ அது அப்பாற்பட்ட விஷயம், அது திருச்சி மேற்குல நிற்கிறாரோ, எந்த தொகுதியில் என்னாலும் யார் இங்கே எவ்வளவு பெரிய ஜாம்பவான் வந்தாலும் நான் தான் ஜாம்பவான், அதிமுக தான் மாபெரும் இயக்கம், அதிமுக தான் ஜாம்பவான் கட்சி, இங்க எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவர் தான் வேட்பாளர்னு நினைச்சுக்கிட்டு நான் போட்டியிடுவேன், நான் தான் வேட்பாளர் அப்படிங்கிற லெவல்ல சீனிவாசன் அவர் களத்துல இறங்கினார்னா உண்மையாகவே சிறப்பாக இருக்கும். மற்றபடி அண்ணன் சீனிவாசன் அவர்கள் என்னை தவறா எடுத்துக்க வேண்டாம். யாரும் சொல்லி நான் செய்தி போடுற ஆள் கிடையாது. நான் கேமராவை எடுத்து வச்சுட்டேன்னா நான் வந்து அரசியல் பேசுவேன், அரசியல் சித்தாந்தங்கள் பேசுவேன். ஏன்னா அரசியல்லே நானும் ஊர்னவன் ஓரளவு. இந்த திமுக அதிமுக ரெண்டு ஆட்சியிலும் சரி, வேளாண்மை துறையிலேருந்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலிருந்து எந்தெந்த துறையில எப்படி எப்படியெல்லாம் ஊழல் நடக்குது, எந்தெந்த மாவட்ட ஆட்சியர் முத கொண்டு மாவட்ட வருவாய் அலுவலர்லேருந்து வருவாய் கோட்டாட்சியர்லேருந்து ஊராட்சி ஒன்றிய பிடிஓல இருந்து என்னென்ன வேலைகள் நடக்குது எல்லாம் எனக்கு அத்துப்படியா ஓரளவு தெரியும். எல்லா தகவலும் வந்துட்டு இருக்கு. எல்லா செய்தியும் நான் வெளியிட மாட்டேன். என்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல சிறந்த முறையில் செயல்படக்கூடியவர்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல மட்டும் நான் தெளிவா இருக்கேன். அதனால திருச்சி மாநகர மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீனிவாசன் அவர்கள், நீங்க நேருவை எதிர்த்து போட்டியிடுவேங்கிறத தாண்டி திருச்சி மேற்கு தொகுதியில போட்டியிடுவேன் அப்படிங்கிற லெவலோட வேலை பாருங்க. திருச்சி கிழக்கு தொகுதிக்குள்ள உங்களை வர வேண்டாம்னு சொல்லல, அது உங்க மாநகர மாவட்டத்துக்குள்ள நீங்க திருச்சி கிழக்கு மேற்கு ரெண்டுமே இல்லைன்னா கார்த்திகேயன் அவர்களுக்கு மேற்கு தொகுதியை கொடுக்கணும்னு பேசுங்க, ஒரு சமரசம் வச்சுங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மாநகர மாவட்ட செயலர் என்ற ஒரு அதிகாரம் படைத்த பதவியில் இருக்கக்கூடிய தாங்கள் மேற்கு தொகுதியில் போட்டியிடணுங்கிற எண்ணமே உங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது தான் அதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையா இருக்கு. அப்போ ஒரு அதிகாரம் படைத்த பதவி, மாநகர மாவட்ட செயலர் பதவி, அந்த பதவிக்குள்ள தான் எல்லாருமே வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு அமைச்சரை எதிர்த்து போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரல அப்படிங்கிறது தான் அதிமுக பகுதி செயலாளர்களுக்கு இருக்கக்கூடிய வேதனையா இருக்கு. அப்படி ஒரு திறமை, தைரியம், திராணி, தெம்பு எல்லாம் மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு வரணும், வரணும், வர வேண்டும் அப்படிங்கிறத தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.